சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், பெற்றோருடைய சிந்தையின் மூலமாக பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஆதியாகமம் 45வது அதிகாரத்தில் நான் ஒரு வசனத்தை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஆனால் நீங்கள் ஆதியாகமம் 45வது அதிகாரத்தை உங்களுக்கு டைம் இருந்தால் வாசித்து பாருங்கள். எனக்கு அதை வாசிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை என்ன நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். 45:5, என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணியம் செய்யும்படி தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். இது யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை பார்த்து பேசுகிறார். இந்த அதிகாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா யோசேப்பு, நீங்கள் பயப்படாதீங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க, கர்த்தர் நன்மைக்காக தான் என்ன அனுப்பிச்சாரு, நாம் எல்லாரும் இங்கே இருக்கலாம், நீங்கள் போய் அப்பாவை கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்ட்டு அவர் சாதாரணமாக என்னமோ கொஞ்சம் ரொம்ப நாள் கழித்து தன்னுடைய நண்பர்கள், ஓல்டு ஃப்ரெண்ட்ஸை பார்க்குற மாதிரி தனக்கு துரோகம் பண்ணின, தன்னை இவ்வளவு தூரம் காயப்படுத்தின தன்னுடைய சகோதரர்களை பார்த்து அவ்வளவு மன ரம்மியமாக பேசுவார். இந்த அதிகாரத்தை படிக்கும்போது எப்படி ஒரு மனநிலையே தேவன் யோசேப்புக்கு கொடுத்திருந்தார்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது ஒவ்வொரு லைனாக வாசிச்சு பாருங்களேன். நீங்கள் 4வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி என்கிட்டே வாருங்கள் என்றான். அப்போ கிட்ட எல்லாரும் நிற்கிறாங்க. அவர்கள் கிட்டே போனார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிறவரிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான் அப்படின்னு சொல்றார். அப்போ சுற்றி இருந்த 11 10 பேருக்கும், நீங்கள் பென்யமீனை விட்டுருங்க, 10 பேருக்கும் எப்படி திடுக்குன்னு இருந்திருக்கும். எம்மா, நம்ம அன்னைக்கு பண்ண பாவம் எல்லாம் மைண்டில் ரீகால் ஆகிருக்கும். அவனுடைய கதறல் சத்தம், அவ்வளவு கோபத்தோட வெறுப்போடு அவனை விற்று போட்டது, அழுதுகிட்டே அவன் அந்த இஸ்மவேலர்கள் அவனை தூக்கிட்டு போனது, அவனுடைய ட்ரெஸ்ஸை ஒரு ஆட்டு ரத்தத்தில் தோய்த்து அப்பா கிட்ட போய் சொன்னது எல்லாமே ரீகால் ஆகி அவங்களுக்கு எப்படி ஒரு மரண பீதியில் இருந்திருப்பாங்க. எப்பா அவனா இன்னைக்கு ராஜாவாக இருந்திருக்கான், அவங்க யாருமே என் தம்பியா இன்னைக்கு இவ்வளோ தூரம் உயர்ந்திருக்கிறது, அதெல்லாம் அவங்களுக்கு நினச்சி பார்க்க சான்ஸே இல்லை. எப்போ நம்ம இவ்வளவு மோசமாக நடத்தணுமே, அவனா எப்படி அப்படின்னு தானே ஒரு நிமிஷம் ஷாக்காக இருப்பாங்க. இப்போ தப்பு செஞ்ச அவங்களுக்கே இவ்வளவு திடுக்குன்னு இருக்கும்னா, இவ்வளோ தூரம் வலி வேதனை அனுபவித்த யோசேப்பு எப்படி நடந்திருக்கணும். நம்மளுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு, நான்லாம் யோசிச்சு பார்த்தேன், நான் அப்படி நடந்திருப்பேனா அப்படின்னு எனக்கு தெரியல. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்னை என்ன பாடுபடுத்துனீங்க, நான் அழ அழ கதற கதற என்னை என்னெல்லாம் பண்ணினீங்க, என்னை சொப்பனக்காரன் என் சொப்பனம் எப்படி நிறைவேறுதுன்னு பார்க்கலான்னு தானே சொன்னீங்க, இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு நான் அதிகாரியாக இருக்கிறேன், உங்களுக்காக பரிந்து பேச ஒருவர் கூட இல்லைன்னு தன்னுடைய பலத்தை அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய சகோதரர்களை என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் யோசேப்பு ரொம்ப நிதானமான தெளிவுள்ள ஒரு மகனாக பேசுகிறார். நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், உங்களுக்கு விசனமாக இருக்க வேண்டாம், தேவன் என்னை அனுப்புனார், நீங்க அனுப்புனீங்கன்னு சொல்லவே மாட்டார். நீங்க வந்து அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா 11வது 8வது வசனம், ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே இவ்விடத்திற்கு என்னை அனுப்பினார், என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார் அப்படிங்கிறார். அப்போ யோசேப்புக்குள்ள இருந்த பேஸ் கேரக்டர் பாருங்களேன். நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, அப்பாவையோ அம்மாவையோ தான் பிள்ளைகள் வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்கன்னு. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 13 வருஷம் அவர் ஜெயிலில் இருக்கிறாரு. 7 வருஷம் அவர் வந்து செழிப்பின் வருஷம், இப்போ வந்து 2 வருஷம், கிட்டத்தட்ட 13 7 22 வருஷம். 22 வருஷம் அவரை கண்காணிக்கவோ அவருக்கு ஆலோசனை சொல்லவோ அவரை வந்து நடத்தவோ ஒருவரும் இல்லாத யோசேப்பு இப்போ நல்ல நிதானத்தோட ஒரு பைபிள் படிக்கிற ஒரு ரொம்ப வருஷமா வந்து சபை நடத்துகிற ஒரு போதகர் எவ்வளவு நிதானத்தோட இருப்பாரோ அந்த ஒரு நிதானத்தோடு வந்து பேசுகிறார். நம்ம ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறதுனால நான் போதகரை சொல்கிறேன். அப்போ இந்த 22 வருஷமா யோசேப்புக்கு ஆலோசனை சொல்ல ஒருவருமே இல்லை. அப்போ யோசேப்புக்குள்ள எப்படி இப்படி ஒரு தன்மை, இது தேவன் தான் என்னை நடத்தினார், மனுஷங்க இவ்வளவு துரோகம் பண்ணியும் இது மனுஷங்க பண்ணலை, இது கர்த்தர் நன்மைக்காக செய்தார் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் யோசேப்புக்குள்ள வந்திருக்குன்னா, யாக்கோபு எப்படி யோசேப்பை வளர்த்துருக்கணும்? நீங்கள் வந்து ரொம்ப நல்லா வளர்த்தாரு அப்படின்னு கூட விட்டுருங்களேன், எப்படி வளர்த்துருக்கணும்? அதாவது கர்த்தரை குறித்து சொல்லி கொடுத்துருக்கணும். நான் கணக்கு தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். 17வது வயசில் போகிறாரு, 13 7 கரெக்டு தானே நான் சொன்ன கணக்கு? ஓகே. அப்போ அவர் வந்து எவ்வளவு தூரம் வந்து அந்த விதை யோசேப்பு இருதயத்தில் யாக்கோபு போட்ட விதை நல்ல விதைகளாக நல்ல நிலத்துல விழுந்ததுனால அது 22 வருஷம் கழிச்சு முளைக்கும் போது அவனுக்கு மட்டும் இல்லை, அவன் குடும்பத்திற்கே அது கனிதரும் திராட்சை செடியாக யோசேப்பு மாறுகிறார். அவங்க அப்பா கூட பின்னாட்கள்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் 49:22, யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். அதே மாதிரி தானே யோசேப்பு லைஃப் இருந்தது. அவன் கனிதரும் செடி, அது நீரூற்றண்டையில் நாட்டப்பட்ட செடியைப் போல அவன் செழித்து ஓங்குகிற ஒரு மனிதனாக காணப்படுகிறான். அதில் கசப்பில்லை, அதில் புளிப்பில்லை, அது நன்மை தருகிற ஒரு செடியாக யோசேப்பு காணப்படுகிறான். இப்போ 22 வருஷம் தன் பிள்ளையை குறித்து ஒன்றுமே தெரியாது. அவனுக்கு ப்ரேயர் ரெக்வெஸ்ட்டோ உபவாசம் இருந்து ஜெபிக்கவோ ஆளே இல்லை. நாம கூட நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம்ல, அப்படி அவனுக்காக ஜெபிக்க ஆளே இல்லை. ஆனால் அவனுக்காக இதற்கு முன்பாக யாக்கோபு ஜெபித்த ஜெபம். அவன் இருதயத்துல ஒரு 13 17 வருஷமாக யாக்கோபு விதைத்த நல்ல விதைகள் யாக்கோபு பார்க்கவே இல்லை. என் பிள்ளை இவ்வளவு நல்ல ஒரு மகனாக, அதாவது பரிசுத்தத்தோட தன் சரீரத்தையும் பரிசுத்தத்தோட காத்துக்கொண்டு தன் ஆத்மாவையும் காத்து கொள்ளுகிற அளவுக்கு என் பிள்ளை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருப்பான் அப்படிங்கிறது யாக்கோபுக்கு தெரியாது. ஆனா அந்த 22 வருஷமா அவர் இதுக்கு முன்பாக போட்ட விதை முளைத்து வளர்ந்துருக்கு பாருங்க. அப்போ யாக்கோபுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அப்படிதான். நம்ம கடைசி வரைக்கும் பிள்ளைகளோடு இருப்போமான்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை நம்ம ஜீவனோடு கர்த்தர் நம்மளை காத்திருந்தாலும் பிள்ளைகள் எந்த இடத்துல வளர்றாங்க, எங்க அவங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் நிர்ணயம் பண்ணியிருக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா நாம கைக்குள்ள, நம்ம கரங்களுக்குள்ள தேவன் கொடுத்திருக்கிற நாட்கள்ல நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல விதைகளை விதைக்கும் போது அது என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயம் நல்ல பலன் தரும் அப்படிங்கிறதற்கு யோசேப்புடைய வாழ்க்கை ஒரு உதாரணம். அதனால உங்க கரங்களுக்குள்ள இருக்கும்போது எவ்வளவு தூரம் கர்த்தர் குறித்து சொல்ல முடியும், அவர் நன்மைகளை எடுத்து சொல்ல முடியும், நல்ல பழக்கங்களை கர்த்தருக்கு கற்றுக் கொடுக்க முடியும், கர்த்தருக்குள்ள கற்றுக் கொடுக்க முடியுங்கிறத எல்லாத்தையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துருங்க. ஒருவேளை உங்க கண்ணு பார்க்காம இருக்கலாம், உங்க காது கேட்காம இருக்கலாம், ஆனா ஒரு நாள் உங்க கண் பார்க்க, உங்க காது கேட்க தேவன் அந்த பிள்ளைகளை உயர்த்தி வைத்திருக்கிறதை நீங்கள் நினைத்து கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து சந்தோஷப்படுகிற ஒரு நாள் நிச்சயம் உங்க ஒவ்வொருவர், நம்ம ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் தேவன் நிச்சயம் வைத்திருப்பார். இதை வாசிக்கும் போது எவ்வளவு ஒரு அருமையான ஒரு பிள்ளையாக யோசேப்பு இருந்தார் அப்படின்னு ஆச்சரியமா இருந்தது. அந்த வாலிப வயசுல எல்லா அண்ணன்மார்களும் 11வது பையன் இவன். அந்த வாலிப வயசுல அவன் அவ்வளவு வலிகளுக்கு மத்தியிலும் தன் குடும்பத்தாரை இவ்வளவு நேசிக்கக்கூடிய ஒரு அன்பான இருதயம் யோசேப்புக்கு இருந்துச்சு அப்படின்னா நினைக்கும் போது சந்தோஷமா இருந்தது. இந்த காலத்துல எத்தனை பேர் சொத்துக்காக, சின்ன சின்ன பொருளுக்காக, பேசின ஏதோ ஒரு வார்த்தைக்காக எவ்வளவு தூரம் சகோதரர்களுக்குள்ள சண்டை, வாக்குவாதம், பிரச்சனை, ஏன் திரும்ப ஒன்று சேர முடியலன்னா கர்த்தர் அவர்களுக்கு நடுவுல இல்லை. அவர்களுக்காக பரிந்து பேசக்கூடிய கர்த்தரை அறிந்த பெற்றோர் அவர்களுக்காக ஜெபிக்க இல்லை. அவர்கள் இருதயத்துல நல்ல விதைகளை விதைத்து கர்த்தர் சமூகத்துல அவர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு துணையாளர் அவங்களுக்கு இல்லாமல் போனதுனால அந்த குடும்பங்கள், நிறைய குடும்பங்கள் ஒன்று சேர முடியாமல் பிரிந்தே இருக்கு. இல்லை, எங்க குடும்பம், எங்க அப்பா எங்களுக்குள்ள அப்படி ஒரு விதையை போட்டிருந்தாரு, ஆனாலும் எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பா நிச்சயம் ஒரு நாள் கர்த்தர் ஒரு தெளிவை ஏற்படுத்தி குடும்பங்களை ஒன்று சேர்ப்பார். அப்போ நாம செய்ய வேண்டியது, பிள்ளைகளுக்குள்ள ஏ உன் அண்ணன் நல்லா பார்த்துக்கோ, ஏ உன் தம்பி இப்படி நடந்துக்கோ அப்படின்னு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது மட்டும் இல்லாம பிள்ளைகளுக்குள்ள வேதத்தின் விதைகள், கர்த்தர் நமக்கு கொடுத்த நல்ல பழக்கங்கள், இதெல்லாம் பிள்ளைகளுக்குள்ள நம்ம விதையாக விதைக்கும் போது நிச்சயம் ஒரு நாள் அது பெரிய ஆசீர்வாதத்திற்கு கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்கு சந்தேகமே இல்லாம இந்த ஆதியாகமம் 45வது அதிகாரம் அமைஞ்சது.
எனக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் ஒரு பலனையும் தைரியத்தையும் கொடுத்தது. ஏன்னா நான் வந்து பெண் பிள்ளைகள் வச்சுருக்கிறேன். அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நான் நிறைய தடவை வந்து யோசிச்சிருக்கேன். நீங்கள் சொன்னால் சிரிக்க கூட செய்வீங்க. நான் அப்போ தான் என் பெரிய மகளை ஹாஸ்பிட்டலில் டெலிவரி பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன். அப்போ வீட்டில் ஹாஸ்பிட்டல்லேருந்து காருக்கு வீட்டுக்கு வரோம். நான் அழுதுகிட்டே வரேன், ஐயோ என் மகா, என் பிள்ளை ஒரு நாள் கல்யாணம் என்னை விட்டு போயிடுவாளே அப்படின்ட்டு. அப்போ தான் பிறந்திருக்கா. ஆனால் ஒரு தாயாக எனக்கு வந்து அந்த அந்த தருணம் நினைவுக்கு வந்தது. அப்போது பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும் இந்த காலத்தில் எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிற ஜெபம், பிள்ளைகள் இருதயத்தில் நான் விதைக்கிற விதை ஒரு நாளும் வீணாக போகாது. அது நல்ல நிலத்தில் விழுந்து என் தேவனுக்கு பலன் கொடுக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசத்தோடு இதுவரைக்கும் செய்த காரியத்தை தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் கண் காண காது கேட்க பெரிய காரியங்கள் நடக்கும். God bless you.